என்ன எலி அண்ணாத்த மூஞ்சி இன்னைக்கு உருன்னு இருக்குது. ஆமாப்பு, என்ன படிச்சாலும் இந்த அ ஆ மட்டும் மண்டையிலே ஏற மாட்டேங்குது. யாரலைன்னு சொன்னா எங்க அம்மா என் மண்டையிலே ஏத்துது. அதானா விஷயம்? அதான்ப்பா என்ன பண்றதுன்னு தெரியல. அம்புடுதானா விஷயம்? என்னப்பா அம்புடுதாங்கிற? ஆ ஆ இல்ல, பன்னெண்டு எழுத்து தெரிஞ்சுக்க. ஆமா ஆமா, பன்னெண்டு தான். இப்படி படி, எல்லாம் மண்டையில ஏறும். எப்படி படிச்சா ஏறணும்னு தெரிஞ்சுக்கணுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம்.
அப்பாத்தா பாத்தியா ஆ ஆ ஆ, அப்பாத்தா கேட்டியா ஆ ஆ ஆ, அதாடா ஆ ஆ.
ஆமாண்ணே, வருதுண்ணே. எங்க சொல்லு பார்க்கலாம். அப்பாத்த பாத்தியா ஆ ஆ ஆ, அப்பத்த கேட்டியா ஆ ஆ ஆ ஆ ஆ வருதுண்ணே. அடுத்துண்ணே.
இலையில போட்டியா ஈ ஈ ஈ, ஈயத்தான் ஓட்னியா ஈ ஈ ஈ, அப்பாத்தா பாத்தியா உனக்கு ஒன்று கேட்டியா உண்ணாம போனியா ஊ ஊ ஊ, ஊருக்கு ஓனியா உசல்ல ஆடினியா ஊ ஊ ஊ.
அடே இ இ இயோட வருது.
வருதாடா இப்போ பாரு. எப்பத்தான் வருவியோ ஏனிய பிடிச்சியோ ஏ ஏ ஏ, அப்பாத்தா பாத்தியா அப்பாத்தா பாத்தியா ஐஸ்கிரீமா கேட்டியா ஒன்னா தான் போனோமே கொஞ்சம் தான் சாப்பிட்டோமே ஓ ஓ ஓ, அப்பாத்தா பாத்தியா ஓவர போறியே ஓகே தான் இல்லையே ஓ அவ்வையரானே ஓ அப்பாத்தா பாத்தியா. அம்புடுதாண்டா, இதுக்கு போய் இந்த பாடுபடுற.
ஆமாண்ணே, ஈஸியா வருது. இன்னைக்கு பாரு போய் எங்க அம்மாவிட்ட அ ஆல இருந்து அவ வரைக்கும் சொல்லி கலக்கிறேனா இல்லையான்னு பாருனே. அப்பத்தா பாத்தியா ஆ ஆ ஆ, அமோய் வரேன் பாரே.